பெரும் பெரும் பழங்களாக காய்ச்சி இருக்கு. வாங்கினா இப்படி ஒரு காஃபி தோட்டமோ ஒரு திராட்சை தோட்டமோ வாங்கணுங்க. நம்மளும் தான் இருக்கோமே, ஒரு திராட்சை தோட்டம் வாங்கலான்னு பார்த்தா எங்கே ஒரு சுடுகாடு பக்கம்தான் வீடு அமைஞ்சிருக்கு. என்ன பண்ண, என்ன எல்லாம் என் தலை விதி. ஏங்க, நம்ம லண்டன் போனப்ப அங்கே திராட்சை பழம் கொடுத்தாங்களே அந்த வீட்டில், ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருந்துச்சுல்ல. இன்னும் சாப்பிட்டே இருக்கணும் போல இருக்கு. என்ன சுவை, மறக்கவே முடியாதுங்க. அதை எப்படியாச்சும் எனக்கு வாங்கித்தாங்களேன். அந்த உதவியை மட்டும் மறக்கவே மாட்டேன்.
நீ கேட்டதும் வாங்கி தர்றதுக்கு இது உன் சுப்பன் உன் அப்பன் பொன்னாண்டி வீட்டு திராட்சை தோட்டமா? இது மரியாள் வீட்டு திராட்சை தோட்டம்.
மரியாளா? யாருங்க அது? பேரே பயங்கரமாக இருக்கு.
மரியா தெரியாதா? மரியாள் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிறாளே அவதான்.
ஓ, அவளா? அவகிட்ட திராட்சை தோட்டத்தை வாங் எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அதை பற்றி பெரிய யோசிக்காம யோசிக்காதீங்க. அவகிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு திராட்சை தோட்டம் வாங்கி தர நான் என்ன அவ காலில் விழணுமா?
ஆமாங்க, திராட்சை தோட்டம் வேணும்னா முதல்ல காலில் விழணும், அப்புறம் தான் காலை வாரி விடணும்.
ம் ம், பேசி பார்க்கறேன்.
காட்சி ரெண்டு.
மகாராஜாவே வாழ்க, மகாராஜாவே வாழ்க, மகாராஜாவே வாழ்க.
நீ போய் மரியாளை ராஜா அழைத்தார்கள் என்று கூட்டிக் கொண்டு வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அரசே.
ராஜாவே வாழ்க.
நீயும் உன் குடும்பமும் நலமா?
நலம்தான் அரசே.
என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற திராட்சை தோட்டத்தை விற்றுவிடு. அதற்கு எவ்வளவு விலை வேண்டுமானாலும் நான் உனக்கு தருகிறேன். அதைவிட நல்ல பெரிய நிலமாக வாங்கி நன்றாயிரு. பட் அந்த திராட்சை தோட்டம் எனக்கு வேண்டும்.
மன்னிக்கவும் அரசே, அந்த திராட்சை தோட்டம் நான் யாருக்கும் இப்போது விற்கவில்லை. காரணம், என் அம்மா அப்பா ஆசையாக எனக்கு கொடுத்த நிலம். அதை நான் பாதுகாக்க வேண்டியது மிகவும் முக்கியம்.
மரியாள், இதைவிட பெரிய நல்ல திராட்சை தோட்டம் நான் உனக்கு வாங்கி தருகிறேன்.
மன்னிக்கவும் அரசே, என்னுடைய நிலமே எனக்கு போதும்.
இதற்கிடம் இதற்கு மேல் இவரிடம் பேசினால் சரிப்பட்டு வராது. ம், நீ போகலாம்.
ஆகட்டும் அரசே.
என்னங்க என்னங்க சாப்பிட வாங்க. உங்களுக்கு பிடிச்ச இறால் வறுவலும் நண்டு சூப்பும் செஞ்சு வச்சுருக்கேன். சூடாக வந்து சாப்பிட்டு போங்க.
எனக்கு இப்போ பசிக்கல, எனக்கு இப்போ எதுவும் வேண்டாம்.
என்னாச்சு உங்களுக்கு? நேரம் ரெண்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு, இன்னும் உங்களுக்கு பசிக்கலையா? வந்து சாப்பிட்டு போங்க. நேரத்துக்கு கொஞ்சமாவது சாப்பிடணும்ல.
எனக்கு பசிக்கலன்னு சொன்னா உனக்கு காது கேட்காதா? நீயே போய் எல்லாத்தையும் வச்சு தின்னு.
என்னாச்சுன்னு சொல்லுங்க, சொன்னால் தானே தெரியும்.
மரியாள் திராட்சை தோட்டத்தை எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா.
ஓ, அதுதான் விஷயமா? அந்த திராட்சை தோட்டத்தை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் முதல்ல இப்போ வந்து சாப்பிடுங்க. அவகிட்ட மரியா கிட்ட திராட்சை தோட்டத்தை எப்படி வாங்கணும்னு நான் பார்த்துக்கிறேன்.
வாழ்க மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
கர்த்தருக்கு விரோதமாகவும் ராஜாவுக்கு விரோதமாகவும் பொய் சொல்கிற இரண்டு பேரை என்னிடம் அழைத்து கொண்டு வா.
அப்படியே ஆகட்டும் அரசே.
மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
நீங்கள் ரெண்டு பேரும் கர்த்தருக்கு விரோதமாகவும் ராஜாவுக்கு விரோதமாகவும் பொய் சொல்ல சொல்லி மரியாளை அழைத்து கொண்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்கள் இரண்டு குடும்பத்திற்கும் இரண்டு பைக் வாங்கி தருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் அரசே.
அப்படியே ஆகட்டும் அரசே. மகாராணி வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
எடி யோகா, நாளைக்கே இந்த சன் மரியாளை சாகடித்து கல்லாலே சாகடித்து பைக்கை வாங்குறோம்.
அப்படியே ஆகட்டும். அதுவும் சரிடி.
ஏய், அங்கே பாரு, கும்பிடு போன தெய்வம் குறுக்கே வந்தது போல நான் எரியுகின்றேன். எப்படி?
சரி சரிடி.
ஐயோ ஐயோ, ஆ ஆ ஆ, வலிக்குதே, ஐயோ வலி தாங்க முடியலையே, வலிக்குதே. ஆ, எனக்கு சின்ன குழந்தை வேற இருக்கே, அடிக்காதுங்க. ஆ
சாவுடி சாவுடி சாவுடி.
சாவுடி சாவு சாவு, நீ செத்தாதான் நீ செத்தாதான் நாங்க பைக்கில் போக முடியும்.
ஏ செத்துட்டாடி, சொர்க்கம் போய் சேர்ந்துட்டாடி. வாடி மகாராணிய போய் பார்ப்போம்.
மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணியே வாழ்க.
ஒரு குட் நியூஸ், மரியாள் தேவன்கிட்டயே போய் சேர்ந்துட்டா. அவளை நாங்கள் கொன்று விட்டோம்.
ஹா ஹா, இதில் பணம் இருக்கிறது. நன்றாக பைக் வாங்கி ஊர் சுத்துங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி மகாராணி.
மகாராணியே வாழ்க, வாழ்க, மகாராணியே வாழ்க, மகாராணி வாழ்க.
மகாராணி வாழ்க, மகாராணி வாழ்க, மகாராணி வாழ்க.
எலியாவே, எலியாவே, நீ போய் எழுந்து ஆகாபிடம் போய் சொல், சந்திக்கும்படி சொல்.
அப்படியே செய்கிறேன் ஆண்டவரே. ஆகாப்பே, நீ ஒரு கொலைக்காரன். அடுத்தவன் பொருளை ஏமாற்றி அபகரித்தாய். நாபோத்தின் இரத்தத்தை நாய்கள் தின்றது போல உன்னுடைய இரத்தத்தையும் இன்று நாய்கள் தின்னும். உன்னுடைய குடும்பம் அழிந்து போகும். உன்னுடைய மனைவி யேசபேல் செத்து போவாள். உன்னுடைய வீட்டில் நாய்கள் கூட உயிரோடு இருப்பதில்லை. இது கர்த்தருடைய சாபம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ஐயோ, நான் தவறு செய்து விட்டேன். மனைவியின் மடத்தனமான செயலுக்கு துணையாய் இருந்து விட்டேன். இந்த ஒரு விசை என்னை மன்னியுங்கள் ஆண்டவரே, இந்த ஒரு விசை என்னை மன்னியுங்கள்.
ஆகாப்பே, பாவத்தின் சம்பளம் மரணம். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் இல்லையோ? இனிமேல் பாவம் செய்யாதே.
ஒரு ராஜாவாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பாவம் செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க. இருக்கிறது போதும் என்று இருக்கிறது போதும் என்று வாழுங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். Thank you Jesus.